உங்க அம்மா காரியம் கத்துனா கதர்னா நான் விடலையே, விட மாட்டோம் இல்ல.
அத வந்து என்கிட்ட சொல்லி என்ன வெறுப்பேத்திட்டு இருக்கீங்க. இங்க வந்து என்ன கொல்ல கொண்டு எரிஞ்சு மண்டைய உடைச்சிருவேன். மரியாதையா போயிருங்க.
உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா?
அறிவு இருந்தா உங்களை போய் நான் விரும்பி இருப்பேனா?
என்னடி பசங்க அப்படி சொல்லிட்டா?
உண்மைதான் சொல்றேன், அறிவு இருந்தா உங்களை போய் நான் விரும்பி இருக்கேனா? அதான் இப்ப எனக்கு அறிவு வந்துட்டு. Cancel, breakup. இவன் நீங்க யாரோ நான் யாரோ, என் பின்னாடி வந்தீங்க அதுக்கப்புறம் தான் இருக்கு. எங்க அம்மா எல்லாரும் உள்ள இருக்காங்க. எல்லாரும் என்னை எப்படி பார்க்காங்க தெரியுமா?
ஒண்ணு எதுக்கு எல்லாரும் பாக்காங்க?
எங்க அம்மா ஜெயில இருந்து யாரும் பார்க்க மாட்டாங்களோ?
அந்த வேலை பார்த்தா உள்ளதான் இருக்கணும்.
உங்களை யார் அங்க வர சொன்னா? அந்த பஞ்சாயத்துக்கு எதுக்கு நீங்க வந்தீங்க? நான் உங்களை கூப்பிட்டேன்.
கூப்பிடாம வர்றதுக்கு தாண்டி புருஷ. பொண்டாட்டிக்கு ஒரு பிரச்சனைனா முன்ன கூட்டு வந்து நிக்கணும், அவன் தான் புருஷன்.
யாருக்கு யார் புருஷன்? நீங்க என்ன எனக்கு தாலியா கட்டி இருக்கீங்க?
எப்போ நீ தானே என் மனசோட சுமந்தனா அப்பவுமே நீ எனக்கு பொண்டாட்டி தான். உனக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிப்ப.
இப்ப என்ன அவமானப்படுத்தினதே நீங்க தான் தெரியுமா? வெளியில தெரியாம இருந்தது, யாருக்குமே தெரியாது. அப்படியே மூடி மறைச்சு நாங்க அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்த மாதிரி ஆயிரும் நினைச்சோம். எல்லாத்தையும் மண்ணள்ளி போட்டுக்கிட்டு டாய்லாக் வேற.
நீங்க அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கல, அடுத்து எப்படி எப்படி பண்ணலாம்னு ஐடியா கொடுத்துட்டு இருந்தீங்க.
ஐடியா கொடுத்தாமா?
ஆமா, இந்த அளவுக்கு பண்ணதுக்கு 10,000 ரூபாய் கொடுத்துருக்கா, அப்ப 20,000 ரூபாய் கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணலாம்னு எனக்கு ஐடியா கொடுத்துருக்கீங்க. ருசி கண்டவன் நிக்க மாட்டான். இன்னும் அவனுக்கு மூளை அதிகமா வேலை செய்யும். எப்படி அனுபவிக்கலாம், என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், இதுதான் யோசிச்சிருப்பான். நெஞ்சில பயம் இருக்காது. அந்த தப்பை நீ எப்படி பண்ணலாம்னு தான் யோசிச்சிருப்பான். பனிஷ்மெண்ட் கொடுத்த மூஞ்சுகளை பாரு. முதல்ல உங்களால தூக்கி உள்ள வச்சிருக்கணும். நியாயப்படி நீங்களும் குற்றவாளி தான், அவனுக்கு உறுதுணையா இருந்திருக்கீங்க. இதுக்குள்ள சேர்த்துச்சு உங்களை தூக்கி உள்ள வச்சிருக்கணும்.
கைய உள்ள தூக்கி வச்சாலும் வச்சிரா. இது நீதி நேர்மம் தானே சுத்தம். நாங்க எப்படி உடனே இருக்க முடியும்? நாங்க குற்றவாளிக்கு பயங்கர தண்டனை கொடுத்துட்டு இருந்தோம். அவன் கிட்ட இருக்கதெல்லாம் புடுங்கிட்டு விட்டோம்னா அதுக்கப்புறம் அவன் என்ன செய்வான்? அதான் அப்படி பண்ணணும்.
பயங்கர தண்டனை கொடுத்துருக்கீங்க.
ஆமா,
காலு பக்கத்துல தான் இருக்க, எட்டு மிதிச்ச அந்த குளத்துக்குள்ள போய் விழுந்துருவேன்.
எட்டி மிதிச்சிருவீங்களா? இது மிதிச்சாலும் மிதிச்சிரும். நான் வந்து
ஏன் வாய் பேசாதேன்னு நீ பண்ண வேலைக்கு ரெண்டா திரும்ப வந்து உன்கிட்ட பேச வந்த மாதிரி என்ன எதை கொண்டாடிக்கணும் எனக்கும் தெரியல. இதுல இவங்க மூஞ்சி தூக்கி சுத்துறாங்களாம். நான் இப்படி பார்த்தா நான் தாண்டி கோத்துறாளினோ. ஒரு வார்த்தை நீ என்கிட்ட சொன்னா
சொல்லாமலே ஊருக்குள்ள வந்து என்ன நாட்டிட்டீங்க. நான் சொல்லியிருந்தோம்னா
மூஞ்சில அடிச்சிருவேன். இங்க இருக்க எவனும் ஒண்ணு நம்பணும்னு அவசியம் இல்ல, நான் நம்பினா போதும். நீ இப்படி பண்ணாதான் எனக்கு உன் மேல சந்தேகம் வரும். இதே மாதிரிதான் எல்லாத்தையும் மூடி மறைச்சிருப்பானே, நீ இப்படி பண்ணாதான் எனக்கு சந்தேகம் வரும். அப்படி நடந்தவன நீ எனக்கு சொல்லி விட்டுருந்தேன்னு வச்சுக்கோயா, இப்ப இல்ல எப்பவுமே வாழ்க்கையில உன் மேல எனக்கு சந்தேகம் வராது.
அப்போ உங்களுக்கு என் மேல சந்தேகம் வரும்.
நீ இப்படி நடந்துகிட்டனா எனக்கு வரும், கண்டிப்பா வரும். நான் மனுஷன் தானடி.
சந்தேகம் வருமா?
ஐயோ மூச்சு வாங்க ஆரம்பிச்சுட்டால. எங்க பாரு, நல்ல மூல வந்து ரொமான்ஸ் மூல வந்து நீ தான் தேவையில்லாம வார்த்தையை விட்ட, நான் உண்மையை பேசிட்டேன். அதுக்காக நீ இப்படிலாம் பண்ணக்கூடாது.
எப்படிலாம் பேசுறீங்க? சந்தேகப்படுவாங்களாமே, சந்தேகம். படுங்க படுங்க. அப்படி சந்தேகப்படுறவங்க எனக்கு தேவையில்லை.
ஐயோ கெஞ்ச வச்சிருவா போலுக்க. இல்லடி, நீ இப்படிலாம் மூடி மறைச்சேன்னா அப்ப எல்லா விஷயத்தையும் இப்படிதான் மூடி மறைப்பா போலுக்குன்னு சந்தேகம் வரும்ல, அது சொன்னேன்.
அப்ப கூட சந்தேகப்பட வேண்டியதான் சொல்லுது. இனிமேல் என் முகத்துல முழிச்சீங்கன்னா அதுக்கப்புறம் தான் இருக்குது. உங்களுக்கும் எனக்குமான ஒரு முடிஞ்சு போச்சு. பிரேக்கப்.
பிரேக்கப் அது ஒரே வார்த்தையில முடிஞ்சது. அது ஈஸி சொல்லிடுங்க பிரேக்கப்னு.
காதுல சொல்லதுக்கு தான் கஷ்டம், பிரேக்கப் சொல்றது ரொம்ப ஈஸி.
ஒண்ணு
மரியாதை இறக்கி விடுங்க சொல்லிட்டேன்.
பிரேக்கப் சண்டை வந்தா ஒண்ணு பிரேக்கப். இரு கரெக்டா தாலி கட்டுறேன். அப்புறம் அந்த பிரேக்கப் சொல்ல முடியாதுல்ல.
கட்டுவீங்க கட்டுவீங்க. அதான் நமக்குள்ள பிரேக்கப் ஆயிட்டேன். அப்புறம் எப்படி தாலி கட்ட முடியும்?
அதெல்லாம் கட்ட முடியுமே.
அதான் நான் பிரேக்கப் சொல்லிட்டேனே.
நீ தானே சொன்ன, நான் சொல்லல.
நீங்களும் சொல்லணும்.
நான் எதுக்கு சொல்லணும்? நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லணும். மனுஷனா பிறந்தா நியாயமா நடந்துக்கணும். நான் சொன்னா நீங்களும் சொல்லணும்.
ஒண்ணு சரி, இப்படிலாம் அறிவுபூர்வமா பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, உன் மூளை எடுத்து லேப்ல கொண்டு வச்சிருவேன்.
அது எதுக்கு லேப்ல?
அது பார்த்தவங்களுக்கு புரியும்.
மரியாதையா என்னை இறக்கி விடுங்க. அதான் உங்களுக்கு எனக்கு பிரேக்கப் ஆயிட்டல, அப்புறம் என்ன? இப்ப என்ன பாக்கிறதுக்கு இங்க யாருமே இல்ல தெரியுமா? ராணி வீட்டுலதான் என்ன பாத்துக்கிட்டு இருக்காவ. சின்ன அம்மா தான் சாப்பாடு கொடுக்காவ. ஊருக்குள்ள எப்படிலாம் பேசுறாங்க தெரியுமா? ஏன் இந்த பிள்ளை பாவம், இது அம்மா பாத்திருக்க வேலையை பத்தியா? மாமன் கெடுக்க வந்தானோ அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி பேசுறாங்க. நீங்க பாட்டுக்கு எங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துட்டியா? இப்ப ஊருக்குள்ள நான் தான் அசிங்கப்பட வேண்டியிருக்கு. ஊருக்குள்ள இருக்க முடியாம தான் இங்க வந்தேன். இங்க வந்து நீங்க தொந்தரவு பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன இறக்கி விடுங்க. எனக்கு யாருமே இந்த உலகத்துல வேண்டாம். என்ன எல்லாரும் ஒரு மாதிரி பாக்குறாங்க தெரியுமா? அவங்க பாக்குற பார்வை எப்படி தெரியுமா இருக்கு? நான் கெட்டு பண்ணுவ மாதிரி பாக்குறாங்க. ஏங்க இப்படி பண்ணுனீங்க? உங்களாலதான்.
எனக்கு மத்தவங்க எப்படி பாக்குறாங்க எனக்கு பிரச்சனை இல்லை. நீ பாதுகாப்பா இருக்கணும், அவ்வளவுதான். மத்தவங்க எப்படி வேணாலும் பார்த்துட்டு போட்டோம், நீ பாதுகாப்பா இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணுமோ நான் அதை தான் பண்ண முடியும். மத்தவங்க அப்படி பாக்காங்க இப்படி பாக்காங்கன்னு அவனை நான் உள்ள விட்டோம்னா இன்னைக்கு இதை பண்ணா நாளைக்கு அதுக்கு அடுத்து போயிட்டோம்னா நீ என்ன பண்ணுவ? மொத்த உசுறு குத்துறவாதம் இருக்க மாட்டி. ஏதாவது பண்ணிட்டு வெளியில சொல்லிடுவானு, ஏதாவது பண்ணிட்டு போயிட்டா என்ன பண்ண முடியும்? இந்த பார், ஆயிரம் பேர் ஆயிரம் விதமா பாக்கட்டும், அதை பத்தி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீ பாதுகாப்பா இருக்கணும், அவ்வளவுதான். எவன் பார்த்தா என்னடி, நான் உன்னை என் பொண்டாட்டியை தான் பாக்குறேன்.
மனசுல சூற காத்தே அடிக்குது
இங்க யாரும் நம்மள நம்பணும்னு அவசியம் இல்ல. நீ என்ன நம்பினா போதும், நான் உன்ன நம்பினா போதும். மத்த யாருக்காகவும் நாம வாழல, நம்ம சந்தோஷத்துக்காக தான் நாம வாழ்றோம். எனக்கு நீ, உனக்கு நான். மத்தவங்க எப்படி பாக்குறாங்க என்ன நினைக்கிறாங்க பத்தில எனக்கு கவலை இல்ல. எனக்கு நீ நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். பாதுகாப்பா இருக்கணும். உன் கழுத்தை தாலி கட்டி இருந்தேன்னா அந்த பிரச்சனையை விளையாடாம பார்த்திருப்பேன். நான் இப்ப வெறும் காதலானா தான் இருக்கேன். அதனால அது என்ன பண்ணணுமோ அதை தான் நான் பண்ண முடியும். உன் புருஷனா இருந்தோம்னா அவன் பக்கத்துல கூட நெருங்கிருக்க மாட்டான். இப்ப நான் என்ன பண்ணணுமோ அதை சரியா பண்ணிருக்கேன். என் மனசுக்கு சரின்னு போட்டிருக்கு. எனக்கு எந்த உறுத்தலும் இல்ல. அதே மீறி நான் செஞ்ச தப்பு தானா? இப்படியே இரு, எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை, போட்டோம். அப்போ நான் செஞ்சது தப்புன்னு மூஞ்சி தூக்கிட்டு போறேன், அப்படித்தானே? பேச மாட்டேன். நான் நெருங்கி நெருங்கி வந்திருக்கேன், ஒதுங்கி ஒதுங்கி போறேன், நல்லா இல்ல பாத்துக்க. நான் செஞ்சது சரிதான். நான் செஞ்சது எப்போ சரின்னு உனக்கு தோணுதோ அப்ப என்ன பார்க்க வந்தா போதும். இனி நீ எவ்வளவு நாள் தான் நீங்க கூட்டிட்டு கூட்டிட்டு வரேன்னு நானும் பார்க்க தானே போறேன்.
எனக்கு சலிக்கிற வரைக்கும் நீங்க கூட்டிட்டு வரணும். எனக்கு இன்னும் சலிக்கவே இல்லை.
எங்க ஐயா என்ன ஓட விட்டு அடிக்க போறாரு, எப்ப பார்த்தாலும் பொட்டச்சு பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கான்னு.
அப்படித்தான் போவேன்னு சொல்லுங்க.
அவர் என்ன கேவலமா பாக்காருட்டி. ஏண்டா வேலை சொல்லி இல்லை, எப்ப பார்த்தாலும் பொம்பளை பின்னாடியே போய்கிட்டு இருக்க அப்படின்னு கேவலமா பார்த்த மாதிரி பாக்காரு.
அதனால இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அவர் பார்க்கறதுலயும் ஒரு நியாயம் இருக்குடி. நான் எனி டைம் என்னமோ உன் பின்னாடியே சுத்திட்டு இருக்க மாதிரி இருக்குது. எனக்கும் வேலை சொல்லி இருக்குது. அப்போல்லாம் பொண்டாட்டி பக்கத்துல யாரும் நிக்கவே மாட்டாங்களாம்.
ஏவா?
பொம்பளை பக்கத்துல பொண்டாட்டி பக்கத்துல பூசணின்னா பூசனுக்கு கௌரவ குறைச்சலாம். பொண்டாட்டி முந்தானியே பிடிச்சி சுத்துறான்னு ஊருக்குள்ள நாலு பேர் நாலு விதமா கேவலமா பேசுவானுலாம். அதுக்காக பொண்டாட்டி பக்கத்துல கூட நிக்காதவர் தான் எங்க ஐயா. அவர் பெத்த புள்ளன்னா ஓ முந்தானியே பிடிச்சி சுத்துனோம்னா அவர் பாக்குற பார்வை எப்படி இருக்குன்னு உனக்கு தெரிய வேண்டாம்.
அட குறப்பையில, அப்ப எதுக்கு என்ன லவ் பண்ணுன?
என்னடி பொசுக்கு நீ இப்படி சொல்லிவிட்ட?
ஏன் முந்தானிய பிடிச்சு சுத்தாம உங்க அம்மா பின்னாடி என்ன அம்மா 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 அப்படின்னு சுத்த முடியும்? எதுக்கு காதல் பண்ணணும்? நீங்களும் நானும் சந்தோஷமா இருக்கிறது தானே? சந்தோஷமா இருக்கணும், அன்பா இருக்கணும் தானே லவ் பண்ணி கல்யாணம் பண்றோம். உங்களுக்கும் என் கூட இருக்க தானே சந்தோஷம்?
ஆமா.
அப்போ இப்படிதான் இருக்கணும். உங்க அப்பாவுக்கு பொறாம, நாமெல்லாம் இப்படி இருக்கலையே, ஆனா நம்ம பையன் எப்ப பார்த்தாலும் சந்தோஷமா இருக்கானேன்னு உங்க அப்பாவுக்கு பொறாமங்க.
அப்படியா? எங்க அப்பாவுக்கு பொறாம அப்படிதானே?
ஆமாங்க. நீங்க எப்பவுமே என் பின்னாடியே சுத்திட்டு இருக்கீங்கல்ல, அதான் எப்பவும் சந்தோஷமா இருக்கீங்கல்ல. என் கூட இருக்க போய் தானே நீங்க சந்தோஷமா இருக்கீங்க. அதான் உங்க அப்பாக்கு பொறாம. எவ்வளவு சந்தோஷமா இருக்கான், காதலிச்ச பின்னாடியே போறானே, எவ்வளவு சந்தோஷமா இருக்கான், அவன் இருக்க கூடாதே, அதுக்குத்தான் உங்களை அப்படி பாக்குறது.
அப்படியா?
நிஜமாங்க.
நான் உன் கூட இருந்தா சந்தோஷமா இருக்கேன்.
நான் உன் கூட தான் சந்தோஷமா இருக்கேன்.
அடே கருவப்பையில, நான் நக்கல்ல என்ன பண்ணுதுன்னு கேக்கேன். அடே கருவப்பையில, சொட்டைய எண்ணிடுவேன். என் கூட இருக்கும்போது மட்டும் தான் நீ சந்தோஷமா இருக்கணும். வெளியில யார் கூடயாவது இருக்கும்போது நீ சிரிச்சு பார்த்த பாத்திரத்துல தூக்கி போட்டு மிதிச்சிருவேன். நீ வெளியில சந்தோஷமா இருந்த என்கிட்ட தான் சந்தோஷமா இருக்க மாட்டேன். அப்புறம் உங்க அப்பா எப்படி பொறாமப்படுறது?
எங்க அப்பா எதுக்கிட்டி பொறாமப்படணும்?
அவர் பொறாமப்படணும், அவர் கட்டாயமா பொறாமப்படணும். என்னமோ சூரிய ஒளி மாதிரி பிள்ளை பெத்து வச்ச மாதிரி, என்னமோ நான் ஏதோ தெருல கிடந்த மாதிரியும், இவர் மட்டும் தான் அதிசயமா பிள்ளை பெத்து வளர்த்த மாதிரியும், என் பிள்ளைய மயக்கிட்ட, என் பிள்ளைய மயக்கிட்ட அப்படின்னு சாடியில பேசிக்கிட்டாலே தாரே. நீங்க என் பின்னாடி மயங்கி வந்ததெல்லாம் உங்க அப்பாவுக்கு தெரியல. நீங்க எப்படி என் முன்னாடி லோ லோடு சுத்தினீங்கன்னு உங்க அப்பாவுக்கு தெரியல.
அப்படியே போற போக்குல என்ன குத்தி கட்டுற? ஆ?
உண்மை சொல்லணும்ல, உண்மை சொல்லிதானே ஆகணும். உண்மை சொல்ல கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கேன்ல. உங்க அப்பாவுக்கு நினைப்பு எப்படி தெரியுமா? நான் தான் உங்க பின்னாடி லோ லோன்னு சுத்தின மாதிரியும், இவர்தான் அதிசயமா உலகத்திலே பிள்ளை பெத்து வளர்த்த மாதிரியும், அந்த அதிசயப்பத்த புள்ளைய நான் கொத்திட்டு வந்த மாதிரியும் நினைப்பு. நீங்க ஏன் பின்னாடி லோ லோன்னு சுத்தினதெல்லாம் அவருக்கு தெரியாது. நீங்க ஏன் தெருவே தஞ்சவனு என் வீட்டு முன்னாடி கிடந்ததெல்லாம் உங்க அப்பாவுக்கு தெரியாது. நான் ஆத்துக்கு குளத்துக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதெல்லாம் நீங்க என் பின்னாடி லோ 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 லோன்னு பின்னாடியே வந்ததெல்லாம் உங்க ஐயாவுக்கு தெரியாது.
எங்க ஐயாவை தானே திட்டணும், என்னையும் ஏன்டி கேவலப்படுத்திட்டு இருக்க? நான் உன் பின்னாடி நாய் மாதிரி சுத்தினேங்கிறத அதை டைரக்டா சொல்லக்கூடாதுன்னு லோ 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 லோன்னு சொல்லி காட்டிக்கிட்டு இருக்க. ஆ?
டைரக்டா சொன்னா உங்க மனசு நோகும் இல்லையா? நான் ஒண்ணு இப்போ உங்களை திட்டலையே, உங்க ஐயாவை தானே திட்டிட்டு இருக்கேன். உங்களை திட்டும் போது வேற மாதிரி திட்டிக்கிடுவேன். இது உங்க ஐயா திட்டிட்டு இருக்கேன் பத்திலா. அதான் இப்போ உங்களை அப்படி நேரம் எதுவும் சொல்லக்கூடாது. அதான் நாய் மாதிரி சொன்னா நல்லா இருக்காது பத்திலா. அதான் லோ லோன்னு சொன்னேன். இப்போ நான் உங்களை திட்டல இல்லையா? திட்டதுலயே ஒரு நியாயம் வேணும்ல. இப்போ உங்க அப்பா திட்டும் போது நான் உங்களை திட்டக்கூடாது இல்ல. இப்போ நீங்க எதுவுமே பண்ணல பத்திலா, கொஞ்சம் நியாயமா நடக்கணும். அதான்
நியாயமா? ம்? இப்படி பேசி பேசி தானே என்ன கவுத்த. இந்த பேச்சுல தானே நான் மயங்கினேன். அப்படி கடிச்சு திங்கிற மாதிரியே பேசுவா.
இப்ப கூட பாருங்க, நான் உங்க ஐயாவை திட்டிட்டு இருக்கேன், நீங்க ரொமான்ஸ் மூட்ல இருக்கீங்க. என்னத்த சொல்ல, இப்படி பிள்ளை பெத்துட்டு அவர்ல என்ன திட்டலாமா சொல்லுங்க? அவன் நம்ம அப்பாவை அறுத்து கிழிச்சிட்டு இருக்காளே, நம்ம இப்படி ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கோமேங்கன்னு கொஞ்சமாவது உங்களுக்கு தெரியுதா? இப்ப நீங்க ரொமான்ஸ் மூட்ல தான் இருக்கீங்க. இப்படி பிள்ளையெல்லாம் அவர் பெத்துட்டு என்ன சாடையில அறுத்து கிழிச்சிட்டு அலையலாமா சொல்லுங்க? அவர்லாம் வெளியில வாய் பேசலாமா?
இதுக்கு மேல ஒண்ணு பேச விட்டேன்னு வச்சுக்கய்யா, அது என் குடும்பத்துக்கு பேர் இழப்பாயிரும். பேசுனது வரைக்கும் போதும்.
இவ்வளவு நேரம் என் குடும்பத்தை அறுத்து கிழிச்சிய, என் முகத்துல கோவத்தை பார்த்த அதான் டி லவ்.
ஓ, இந்த மானங்கட்ட பொழப்புக்கு பேர் தான் லவ். அப்படியே கரபையில
உன்னை ரொம்ப பேச விட்டேன்னு வச்சுக்கோயேன், ஏதாவது விபரீதத்துல முடிஞ்சிரும். நான் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன். ஆமா.
அதனால
அத்தங்கர அந்த பூரம் ஆக்கி கொல்லவா, அக்கறைக்கும் எக்கரைக்கும் கோட்டை கட்டவா, போலாமா?
அடே கருப்பையா, முதல்ல இந்த மொழிய மாத்தே. இங்க பாரு, இதுக்கெல்லாம் நான் வர மாட்டேன்.
இவ்வளவு நேரம் என் குடும்பத்தை அறுத்து கிழிச்சல்ல, அதுக்கு வட்டி வாங்க வேண்டாம்.
இங்க பார், அதுக்கு வேணா நீ என் குடும்பத்தை அறுத்து கிழிச்சுக்க. அதுக்காக நீ இந்த மாதிரி ஏதாவது பண்ணனு வச்சுக்கோயா, நல்ல பிரேக்கப் சொல்லிடுவ.
ஏண்டி உங்க குரூப்புக்கு பாஸ்வேர்டு என்ன? அதாடி ஆ உன்ன எல்லார் வயலையும் அதான் வருது.
அதான் நாங்க தப்பிக்கிறதுக்கு ஈஸியான வழியா இருக்குது. நாங்க பிரேக்கப்னு சொன்னதுன்னு உங்களுக்கு எல்லாம் பயம் வருது.
ஆமா, அதான் பிரேக்கப்ப கொஞ்சம் ஊதிகப்படுத்திக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். போலாமா?
டேய் டேய் கரப்பையில,
இவ்வளவு நேரம் நீ பேசிட்டே இருந்தியா, அப்படியே அழகு பொம்மை மாதிரியே இருந்தது. நிஜமாவே ஒரு பொம்மை வந்து பேசினா எப்படி இருக்கும், அப்படியே இருந்தது. ரசிச்சுக்கிட்டே இருந்தேன்னா இப்ப என்ன ஆயிப்போச்சு, உன் மேல அப்படி கொல்ல காதல் வந்து போச்சு.
இதுக்குதான் ரொம்ப பேசக்கூடாதுன்னு சொல்லுதாவளோ. இனிமேல் நான் பேச மாட்டேன், சரியாங்க? நம்ம வீட்டுக்கு போலாமா?
அதே வீட்டுக்கு போலாம். வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அத்தங்கரைக்கு போயிட்டு போலாம்.
என் வாயில ஏதாவது தப்பு தவிர வந்துட்டு சொல்லிப்புட்டேன்.
எந்த வாயில?
ஏய் கருவேப்பில, நீ ஒரு மார்க்கமா இருக்க. இப்ப நான் எது பேசினாலும் உனக்கு ஒரு மார்க்கமா தான் தெரியும். வேண்டாம் சொன்னா கேளு.
அப்பா என்னமோ சொன்னிய, என்ன?
ஒண்ணும் இல்ல.
இல்லடி, இந்த வாயால் என்னமோ சொல்லிட்டு இருந்தியே, என்ன?
அப்போ உன் நினைப்பெல்லாம் அங்கதான் இருந்திருக்கு, அப்படிதானே? சத்தியமா சொல்றேன் கருவேப்பில, பிரேக்கப் பிரேக்கப் பிரேக்கப்.
நீ வேணா பிரேக்கப் பண்ணிக்க, நான் அதை கண்டினியூ பண்ணிக்கிறேன்.
மனசுக்குள் ஒரு புயல் மையம் கொண்டது, அதன் பேர்தான் எண்ணம். இந்த புயல் இன்று கரை கடந்தால் இன்னும் என்னென்ன ஆகும்?
வேண்டாம் வேண்டாம் சொல்லிட்டேன்.
அத்தங்கர அந்த பூரம் அக்கி கொல்லவா, அக்கறைக்கும் இக்கரைக்கும் கோட்டை கட்டவா. கோட்டை கட்டலாமா? வாடி என் வாயாடி. வாய் வாய் வாய்.
டேய் வேண்டாம் கருவேப்பில சொன்னாங்க. வேண்டாம்.
ஏய், என்ன பண்ற? வேஸ்ட் பண்றே.
டேய் கருவேப்பிலை. வேண்டாம்.
விட மாட்டேன் ஒண்ணுனா. இப்ப பாரு. ரொம்ப கோவப்படுத. அதுக்கு அங்க நின்னுகிட்டு இருக்க, அங்க தள்ளி வாயேன்.
நீங்கெல்லாம் ஒரு பஞ்சாயத்து தலைவர், கோழி திருடுறவங்க கூட்டு களவாணித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கியே. சரி, எனக்கு வெக்கமா போச்சுது. சரி, கூட்டு களவாணித்தனம் பண்ணுனியல்ல, அது எங்க அண்ணனுக்கு தெரியாமலாவது பாத்துக்கலாம்ல. நடந்த பஞ்சாயத்து கூத்துல எங்க அண்ணனும் இருக்கான்னு தெரியும். தெரிஞ்சு நீங்க அப்படி பண்ணிருக்கீங்கன்னா இனி எங்க அண்ணன் எப்படி உங்களுக்கு பொண்ணு கொடுப்பான்? கோழி களவாங்கிற பையில கூட உங்களுக்கு சகவாசம்.
சரிடி, இது மாதிரி பண்ண மாட்டேன்னு சொல்லுதாம்ல, ரொம்ப தான் திட்டிக்கிட்டு இருக்க.
ராத்திரி எல்லாம் எங்க அண்ணன் உங்களை எப்படி அறுத்து கிழிச்சான்னு எனக்கு தான் தெரியும்.
அறுத்து கிழிச்சானா?
அப்ப உங்களை புகழ்ந்தா பேச முடியும்?
ஏன் அவனு தான் அந்த கூத்துல உண்ட.
எங்க அண்ணன் கோவக்காரன் தான், ஆனா ஒத்த ரூபாய் யார்கிட்டயும் கை நீட்டி வாங்க மாட்டான் தெரியுமா? எங்க அண்ணன் சொல்ல இவரெல்லாம் ஒரு பஞ்சாயத்து தலைவர். இரு, அது திருப்பி நான் தேர்தலில் நிக்கேன்னு எங்க அண்ணன் சொல்லியிருக்கான்.
ஆமா, அப்படியே விட்டு கொடுத்துதான் மறுவேலை பாப்பா பாரு.
நீங்க பண்ண களவாணித்தனம் தான் ஊருக்கே தெரிஞ்சு போச்சே.
நான் என்ன எனக்காகவா கல்யாணம் தானே பண்ணினேன்? என் பொண்டாட்டிக்காக, நாளைக்கு எனக்கு ஒரு பிள்ளைக்காக சேர்த்து வைக்க வேண்டாம், அதுக்கு தான் நாலு காசு சம்பாதி பண்ணதுக்காக அப்படி பண்ணேன்.
ஆட தெரியாதவன் தெருவு கோணல நானா அந்த கதையெல்லாம் இருக்குது. எப்பமோ வர போற பொண்டாட்டி பிள்ளைகளுக்காக நீங்க இப்பவே களவு பண்ணி சேர்த்து வச்சிருக்கீங்க.
அது என்ன களவு களவுங்க, நானும் களவாங்க போகல.
குற்றவாளியை விட குற்றத்துக்கு தூண்டாம் பாருங்க, அவனுக்கு தான் தண்டனை கொடுப்பாங்க. அவன ரெண்டு பேரும் உங்க வேலையாளு தான். அதுக்கு முதலாளி நீங்க தானே.
சப்பா, இவளை ஏன்டா காதலிச்சோம்னு இருக்கு. அதுக்குதான் முன்ன பொண்ணு தெரியாத பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன். நம்மளை பத்தி தெரியாத பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணணும், பொண்டாட்டி ஆனதுக்கு அப்புறம் கேள்வி கேட்க மாட்டான்னு நினைச்சேன். அதான் உள்ளூர்லயே பார்த்தோம்ல, எனக்கு தேவைதான்.
நானே சொல்லிட்டேன், அந்த களவு காசுல நான் குடும்பம் நடத்த மாட்டேன்.
அதெல்லாம் முடியாது, அதுலதான் வாழணும்.
கத்துல கிணறு தான் இருக்கு, புடிச்சு முக்கி உள்ள வச்சு விடுவேன்.
நீச்சல் தெரியுமே உனக்கு? தெரியுமா?
அது எனக்கு நீச்சல் தெரியாத, எவ்வளவு வேணாலும் பத்திரமா அங்கேயே நிக்கணும்னு சொல்லிவிட்டேன்.
அப்படின்னா இவளுக்கு நீச்சல் தெரியாதே, உள்ள வச்சு இன்னைக்கு கோழி அமைக்கிற வேண்டியதான்.
டேய் கொலவணி பயல, நீ என்ன பிளான் போடுறதுன்னு எனக்கு தெரியும். உன் பச்சை இங்க பலிக்காதே, உள்ள வச்சு அமுக்கலான்னு பாக்க அப்படிதானே? நான் இங்க நின்னதானே அமுக்குவேன், நான் வீட்டுக்கு போறேன்டா.
ஓடிடுவ.
ஜெபாக்கா எதுக்கு உங்களை ஓட விட்டு அடிச்சான்னு இப்பதானே தெரியுது. உங்க களவாணித்தனம்லாம் தெரிஞ்சுதான் அந்த அக்கா உங்களை காதலிக்காம இருந்திருக்காவ.
என்னது அவ காதலிச்சாளா? அவளும் நானும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. எங்களுக்குள்ள சின்ன வயசுல சண்டை, எங்க தெருக்கும் அவ தெருக்கும் சண்டையில் துட்டுட்டா. அதுக்கு மெயின் காரணமே அவதான். ஆனா பழைய தூக்கி ஞாபகரமா என் மேல போட்டுட்டு போயிட்டா. அன்னைக்கு நாங்க ரெண்டு சபதம் போட்டுட்டோம், நீ யாரோ நான் யாரோன்னு.
ஃப்ரெண்டா?
ஃப்ரெண்டாவா? கழுத்தை கட்டிட்டு தான் அலைவா, ஊருக்கே தெரியும். அதான் நம்ம ஊர்ல பொட்ட பிள்ளைய ஆம்பளை போய் ஒன்னா சேர்ந்தா பிடிக்காத, அது காதல் சொல்லி பரப்பி விட்டுட்டாவ.
அப்ப நீங்க காதலிக்கலையா?
ஊருக்காரனா சோத்துல உப்பு போட்டுட்டீங்கன்னா நீ மாட்டி. அவ என் ஃப்ரெண்டு. வயக்காட்டுக்கு போனாலும் சரி ஆத்துக்கு போனாலும் சரி என் சைக்கிள் தான் தொத்திக்கிட்டு வருவா. அத காதல் காதல் ஊருக்குள்ள பரப்பி நான் அடிச்சுட்டாலும் எங்களை. அதுக்கப்புறம் உங்க தெருக்கு எங்க தெருக்கு ஒரு பிரச்சனை இருந்துச்சே, அதுக்கு காரணம் அவதான். அதனால பஞ்சாயத்துல அவ யாரோ நான் யாரோன்னு தீர்ப்பு சொல்லிட்டாங்க. நாங்க ஒத்துக்கு ஒருத்தர் பேசக்கூடாது பழகக்கூடாதுன்னு. அதனால ஒதுங்கி போய்கிட்டு இருக்கோம்.
அப்ப காதலிக்கலையா?
கிணறு தான் இருக்கு, உள்ள முக்கி வச்சிருவேன்.
அப்ப அந்த 5 பேரும் தங்கம் கழுவிக்கிட்ட உங்களை பத்தி அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
அது சின்ன வயசுல நாங்க ஒண்ணு சுத்திட்டு இருந்ததை பார்த்துட்டு ஊர்க்காரங்களே அப்படி சொன்னாங்களா, அத திரும்ப சொல்லி விளையாண்டுக்கிட்டு கிடக்கா.
அப்ப மறுபடியும் நானும் சிக்கிருக்கனா? நமக்குள்ளதும் விளையாட்டா விட்டுருவோமா? பஞ்சாயத்தை சொல்லி முடிச்சிருவோமா? நீங்க யாரோ நான் யாரோ, நம்ம ஏன் நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்க கூடாது?
இருக்கலாமே, பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கலாமே. பாடி நாட்டுக்கட்ட ஃப்ரெண்டா தானே, கட்டாயமா நீயும் நானும் ஃப்ரெண்டா தான் இருக்கணும்.
நிஜமா?
ஆமா, இனி நமக்குள்ள ஒத்து வராது. நான் கழுவுக்கார பையன் உனக்கு தெரிஞ்சு போச்சு, அதனால இனி நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்டாவே இருக்கலாம். சரியா? சேக்கா போடு.
ஃப்ரெண்டு சேக்கா தானே?
ஆமா, இனிமேல் நம்ம லவ்வர்ஸ் கிடையாது, ஃப்ரெண்டு. சேக்கா போடு.
சேக்கா.
கிட்ட வந்து போடு, நல்லா போடு, சேக்கா போடு, கிட்ட வா.
சரி.
கோழி கிட்ட வருது. டேய் சாலமும் அமைக்கிறடா. சிரிப்ப பத்தியா கோழிக்கு ஃப்ரெண்டு?
ஆமா.
அப்படியே கோழி அமைக்கிறடா.
நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
அதுக்கப்புறம் என்னடி வெயிட்டிங்கு?
விட்டுவாங்க பாரு, கோழி திருவேன், கொன்னுடுவேன்.
ஆமாடி, நான் கோழி திருடனா இப்ப இந்த கோழி நான் எப்படி திருடுறேன் மட்டும் பாரு.
உங்க சேட்டையெல்லாம் வேற எங்க வச்சுக்கிடுங்கண்ணே. உங்க சேட்டைக்கெல்லாம் பயங்கரவா நான் கிடையாது.
அப்போ என் சட்டை உனக்கு பிடிக்காதே?
பிடிக்காது. வேண்டாம் சொல்லிட்டேன்.
என் சட்டை உனக்கு பிடிக்காதே?
அத பிடிக்காதுன்னு சொல்லல.
பிடிக்காதே.
கொன்னுவேன். வேண்டாம் சொன்னா.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையின் ஊஞ்சலில் ஆடும்.
ஐயோ தங்கம் கிழவி,
அடைச்சே, அந்த கிளி எதுக்கு இங்க வந்தா?
நான் போறேன். என்ன விடுங்க, என்ன விடுங்க, நான் போறேன்.
அதெல்லாம் முடியாது, நான் ஆசைப்பட்டுட்டேன். இங்க போத, இருங்க ஒளிஞ்சுக்கலாம்.
மரியாதை என்ன விடுங்க சொல்லிட்டேன். எங்க தங்கம் கிழவி வந்துட்டு இருக்கா, என்ன விடுங்க, நான் போறேன். அவ்வளவு எங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், போச்சுது. எங்க அண்ணனை கொன்னே போட்டுருவேன். விடுங்க,
இருடி, ஒன்னே ஒண்ணு கொடுத்துக்கல. இருடி இருடி.
கொன்னே போட்டு மரியாதை விட்டுருங்க சொல்லிட்டேன்.
அதெல்லாம் முடியாது. எங்க போற? எங்க வா, நம்ம அந்த சைடு ஒளிஞ்சுக்கலாம் வா.
தொலைச்சு தொலைச்சு தங்கம் கிழவி வந்துகிட்டு இருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
அது கிணத்த தண்ணி வந்துக்கிட்டாரு, நம்ம இங்க தானே இருக்கோம், இந்த சைடு போயிடலாம் வா வா வா.
உங்க மேல கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு, அதை கெடுத்துக்கிடாதீங்க சொல்லிட்டேன்.
என்னடி கோபப்படுற? காதலிக்கிட்ட எதிர்பார்க்க முடியும்? அதெல்லாம் தெரியாது, வா.
உங்க பேச்சு ஒண்ணும் சரியில்லை, நான் வீட்டுக்கு போறேன்.
போன பேச மாட்டேன் பாரு, ஆசையோட வந்துட்டேன். போகணும், அதுக்கப்புறம் தான் இருக்கு.
இல்ல இது சரிப்பட்டு வராது, நான் கிளம்புறேன்.
ரொம்ப பிக்கு பண்ணாத என்ன, உன் பின்னாடியே வரேன்ட்டு.
இல்ல நான் கிளம்புறேன்.
இங்கிருந்து நீ போயிட்டா உன்கிட்ட பேசவே மாட்டேன் பாத்துக்க.
இல்ல அப்படி பேசணும் அவசியம் இல்ல, தேவையில்லை, நான் கிளம்புறேன்.
ஆசையோட வந்து கோத்த கிளப்பிடாத. ஏன் இதுக்கு கூட வாங்க சாமி நடந்துக்கிட்டேனா? ரெண்டு நேசிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தானே ஆசைப்படுறேன், தப்பு இல்லையா?
தப்பு தப்புதான், நான் வீட்டுக்கு போறேன்.
நீ போனா நான் பேச மாட்டேன், உலக நில்லு.
என்ன விடுங்க, என்ன விடுங்க, நான் போறேன்.
விட மாட்டேன், போகாத சொன்ன கேளு.
இப்ப மட்டும் நீங்க விடலன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நானே உங்ககிட்ட ஜென்மத்துக்கு பேச மாட்டேன். மரியாதை விட்டுருங்க.
முடியாது. ஒண்ணு இல்லடே, கொஞ்ச நேரம் தான்.
சீ, என் மூஞ்சிலே முழிக்காத.
விட மாட்டேன், விட மாட்டேன். நில்லுடே, நில்லு. போறியோ? போ போ, அப்படியே போ.
ஓஹோ, விஷயம் அப்படி போகுதோ பஞ்சாயத்து தலைவரே. சரி ஆண்டி, நான் போயிட்டு வரேன். நல்ல நேரம் நீ வந்த, இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கும். வா, இவனை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இவனை பார்த்தா கிராமத்துக்கார மாதிரியே தெரியல. பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நீ மட்டும் இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கும். இவ பார்வையே சரியில்லையே. நல்ல நேரம் வந்து பார்த்த, இல்லைன்னா என் பிள்ளைலாம் அனாதையா போயிருக்கும். ஐயா ஆண்டி, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. அதான் உங்களுக்கு ஒண்ணும் ஆகலையா, நான் காப்பாத்திட்டேனே. இவ எங்க பாக்கா? அடியே சக்காலத்தி எனக்கு போட்டியா வர நினைக்க. பய ஒளி பளிச்சுன்னு முன்ன போய் நிக்குது.
என்ன?
நீங்க பளிச்சுன்னு முன்ன நின்னது போதும், எனக்கு பின்னாடி வாங்க.
அம்மைக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகணும். அதான் என்ன யாரும் பாத்துட்டு இருக்கேன். நீ என்னடி லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
இப்ப நான் எது பேசினாலும் உங்களுக்கு லூசு மாதிரி தான் தெரியும். ஏன்னா அவங்க ஒருத்தி பவுசா நிக்கல, பல பலன்னு நிக்கல, நீங்க அவ்வளவுதானே பாக்கீங்க.
மூஞ்சி அடிச்சு உடச்சிருவேன். அவ அம்மா காப்பாத்தி கூட்டு வந்திருக்கா, நீ என்னடி பேசிக்கிட்டு இருக்க?
தெரியும், அவ உங்களையே தான் பாத்துக்கிட்டு இருக்கா.
என்னையவா பாத்துட்டு இருக்கா?
அப்படிலாம் இல்ல, ஐயோ, அதெல்லாம் உங்களை பார்க்கல. மரியாதையா எனக்கு பின்னாடி வந்துடணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க. இவன் இருக்க வரைக்கும் இவன் என் பக்கம் திரும்பவே மாட்டான் போலுக்கே. ஆட்டி தான் படைப்பா போலுக்கே. பட்டிக்காடு பட்டிக்காடு. நல்ல நேரம் இந்த பொண்ணு வந்துதான் என்ன காப்பாத்துனா, இல்லைன்னா என் நிலைமை என்னத்துக்கா இருக்கும். வயக்காட்டிலே மயக்க போட்டு அப்படியே செத்துருப்பேன்.
கேட்டல, அதான் பாத்துட்டு இருக்கேன்.
சரி சரி, ரொம்ப பீத்தண்டா, போங்க போங்க.
ஏமா ஹாஸ்பிட்டலுக்கு போமா, வரல?
முத வழியா அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போங்க. அவங்களுக்கு சுகரும் பிரஷரும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆனா இது வரைக்கும் அவங்களுக்கு இல்லையே.
இல்ல, ஒரு வாட்டி செக் பண்ணி பாத்துட்டீங்கன்னா நல்லது. இப்ப நிறைய பேருக்கு சுகர் பிரஷர்லாம் வருதுன்னு கேள்விப்பட்டேன். ஹாஸ்பிட்டல்ல போனீங்கன்னா அவங்க செக் பண்ணிடுவாங்க. டவுனுக்கு போங்க, வில்லேஜுக்கு போயிடாதீங்க. கிளினிக்ல அந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்காது. நான் ஒரு இடத்த சொல்லி தரேன், அங்க வேணா பாத்துட்டு வரீங்களா? அவளுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுவா.
ஆ சரி, எந்த ஹாஸ்பிட்டலு?
சுகுமார் ஹாஸ்பிட்டல் சொல்லுங்க. அந்த அங்கிள் கூட எனக்கு நல்லா தெரிஞ்சவர் தான். சரி வாங்க, நானே கூட்டிட்டு போறேன். பாத்தியா ஐயா, எவ்வளவு நல்ல பிள்ளை பாத்தியா?
ஐயோ, உங்களுக்கு எந்த சிரமமும் வேண்டாம், நான் போயிட்டு வந்துடுறேன். நீங்க அட்ரஸ் மட்டும் கொடுங்க.
அதெல்லாம் ஒரு சிரமம் இல்ல, நானும் அங்குள்ளவதான். சொல்ல போனா அதுல இருந்து பக்கத்துல தான் எங்க வீடு. அந்த அங்கிள் எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சவர். சரி வாங்க, நம்ம ஆண்டி கூட்டிட்டு போலாம். கவுத்துட்டியடி சொன்ன மாதிரியே. என்னது டவுனுக்கு போறீங்களா? ஒண்ணு போறீங்களா? என்னங்க
என்ன?
டவுனுக்கு போறீங்களா?
அம்மாக்கு உடம்பு சரியில்லை, டவுனுக்கு தானே போகணும்.
நீங்க வாங்க, நம்ம கிளம்பலாம்.
என்னங்க, நீங்க வேணா கூட்டிட்டு போகல. அந்த பொண்ணு எதுக்கு?
அதான் அவங்க மாமான்னு சொல்றாளே, நம்மளா போனா நல்லா கவனிக்க மாட்டாங்க. அது மாமான்னு சொல்றதுனால கொஞ்சம் நல்லா கவனிப்பாங்க, கேர் பண்ணுவாங்கல்ல.
என்னங்க?
உனக்கு என்ன தாண்டி வேணும்? அம்மா இப்ப என்ன நினைப்பாங்க? அவங்க இப்ப உடம்பு சரியில்லாம இருக்காங்க. சும்மா இரு,
அதுக்கு இல்ல இல்ல வேண்டாம்.
சும்மா இரு, கோத்த கிளப்பிட்டு இருக்காத.
வேண்டாம்னு சொல்றேன்ல, அவ கூட ஒண்ணும் போக வேண்டாம்.
நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன், எவளையும் பார்த்ததுக்கு இல்ல, புரியுதா?
ஐயா அம்மா, ஐயா ஐயா, சின்னத்தர நான் உன்னை விட்டுட்டு போயிருவேன் போலுக்கு ஐயா. தங்கச்சி நல்லா பாத்துக்க ஐயா. ஐயா
ஏமா அதெல்லாம் உங்களுக்கு ஒண்ணு இல்ல, சரியாயிரும், சும்மா இருங்க.
அப்படிலாம் சொல்ல முடியாது. பல்ஸ் இறங்கிட்டுனா ஆபத்து. நம்ம உடனே டவுனுக்கு போறது நல்லது. சீக்கிரம் கிளம்புங்க. அப்புறம் ஒரு நிமிஷம் இருங்க. நீ போய் நம்ம டிரைவரையும் அந்த காரை எடுத்துட்டு வர சொல்லு. சரி. என்ன பொறுப்பா இருக்கா ஆண்டி. இப்போ நம்ம பைக் வச்சு கொண்டு போக முடியாது. எங்க வீட்டு காரை கொண்டு வர சொல்லியிருக்கேன். 15 நிமிஷத்துல நம்ம போய் சேர்ந்துடலாம்.
சரிங்க.
ஆண்டி கவலைப்படாதீங்க, இப்ப கார் வந்துடும். நம்ம உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பலாம். நீ நல்லா இருக்கணுமா, நீ ரொம்ப நல்லா இருக்கணும். என்ன பொறுப்பா இருக்க. ஐயா ஆண்டி ஃபீல் பண்ணாதீங்க, இப்போ ஹாஸ்பிட்டல் போயிடலாம். இப்போ உடனே கிளம்பலாம். ஐயோ டிரைவர் வேற காணுமே. சரி நான் போய் பார்த்துட்டு வரட்டுமா?
இல்ல பரவாயில்ல, இப்ப போயிருக்காங்களா, கூட்டிட்டு வருவாங்க.
ஆண்டி உங்களுக்கு ஏதாவது சாப்பிட மாதிரி இருக்குதா சொல்லுங்க, நான் உடனே செஞ்சு தரேன். இல்லம்மா இருக்கட்டும்மா, பரவாயில்லம்மா. இருங்க ஆண்டி, நான் போய் காஃபி போட்டு கொண்டுட்டு வரேன். கிச்சன் எந்த சைடு இருக்குது?
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. எங்க அம்மாக்கு ஒண்ணுன்னா அந்த பொண்ணு எப்படி துடி துடிச்ச போறா? ஏதோ அடுத்த வீட்டு பொண்ணு இப்படி இருக்குது, நீ இந்த வீட்டுக்கு வாழ வர போறதானே? எங்க அம்மா இப்படி இருக்காங்க, நீ பாட்டுல கல்லஞ்ச கறி மாதிரி இருக்க. ஒரு காப்பி போட்டு கொடுத்தா, ஒரு வெண்ணி கொண்டு போட்டு கொடுத்தோம், ஏதாவது பண்ணிட்டு இருக்கியா? என்ன வேற ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டாம்னு இருக்க. அந்த பொண்ணை பார்த்து கத்துக்க. போ, போய் காப்பி போடு போ.
ஆஹா, இன்னைக்கு அவளை காப்பி போட கூடாது, நான் அதான் போடணும். கிச்சன் எந்த சைடு இருக்கு ஆண்டி?
நீ போய் போட்டு கொடுடி.
பின்னாடி இருக்குமா?
போடி.
இருங்க ஆண்டி. ஐயோ அவ போயிட்டல, அதுக்கு முன்னாடி நான் முந்தணுமே.
இப்போ போட்டு கொண்டுட்டு வருவா.
இல்ல பிரஷர் அதிகமா இருந்தா கொஞ்சம் சக்கரை அதிகமா போடணும், அது எனக்கு தான் தெரியும். நான் போய் போட்டுட்டு வரேன். பின்னாடி தானே கிச்சன் இருக்குது.
ஆமா.
பார்த்தல, பொண்ணுனா இப்படிதான் பொறுப்பா இருக்கணும். நீ பார்த்து வச்சிருக்க இந்த சில்லாட்டைகள் கூட சேர்ந்துக்கிட்டு ஊரை சுத்திட்டு வாய்க்கால நின்னு குளத்துல நின்னு எப்பா பாரு தெருதான் கும்மி அடிக்க. அவளை போய் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்னு ஒத்த கால நிக்க. அவளுக்கு கொஞ்சமாவது ஒரு பொறுப்பு இருக்கால?
ஏமா இவனுக்கு 25 வயசு இருக்கும், அவளுக்கு இப்பதான் 17 வயசு ஆகுது. நீ எந்த வயசு பிள்ளை கூட எந்த வயசு பிள்ளை கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்க? சும்மா கடை. அவ பச்சை பிள்ளை, அவளுக்கு அதெல்லாம் விவரம் பத்தாது. அவளும் அந்த பொண்ணு மாதிரி பெரிய பொண்ணாகும் போது மெச்சூர்டா இருப்பா. அவ சின்ன பிள்ளைன்னு தெரிஞ்சதுன்னு காதலிச்ச அவ பொறுப்பா இருப்பா. நீங்க அதை பத்தி பேசாதீங்க. சரி ஹாஸ்பிட்டல் போகணும்ல, வாங்க போவோம்.
இது பொறுப்பா இருக்க புள்ளைய கட்டுனா நீ பொறுப்பே இல்லாதவளை கட்டிக்க. அவளுக்கு இப்ப இல்ல, எப்பவுமே பொறுப்பு வராது. அவ அந்த 5 பையன்கள் கூட சேர்ந்து ஊத்துனதுக்கு அப்புறம் அவளுக்கு எப்படிலாம் பொறுப்பு வரும்? அந்த 5 பேரும் ஒண்ணா இருக்கிற வரைக்கும் அவளை உருப்பட மாட்டாள். ஒத்தி கொத்தி வழங்க விட மாட்டா. காப்பி போட போயிருக்காள, இன்னும் வந்திருக்காளான்னு பாரு. அங்க போய் இப்பதான் தீப்பெட்டியை தேடுவா.
ஏம்மா அவளையே குத்தம் கண்டுபிடிக்காதீங்க, அவ பச்சை பிள்ளை, 17 வயசு பிள்ளைக்கு என்னமா தெரியும்?
இப்படியே அவளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டே இரு. போ.
நான் இந்த நிலைமையில இருக்கேன். இது யாருன்னே தெரியல. அந்த புள்ளை எப்படி பதறுது. அவளை பாரு, உன் பின்னாடி நின்னு நோண்டிக்கிட்டு நிக்கா.